கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 81:16. கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். Psalm 81 verse 16. And with honey from the rock I would satisfy you. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நமக்கு போதுமான உணவை தருவதாக வாக்கு பண்ணுகிறார். ஆம், கன்மலையில் இருக்கும் தேனை எடுப்பது சிரமம். ஆனால் அதனையே நமக்கு தருவதாக வாக்கு பண்ணுகிறார். கர்த்தரை நாம் முழுவதுமாக நம்பலாம். மனிதரை, உறவுகளை, அன்புக்குரியவர்களை, அரசியல்வாதிகளை, அக்கம் பக்கத்தாரை நாம் நம்ப வேண்டியதில்லை, தேவையும் இல்லை. ஆனால் கர்த்தரை நாம் முழுவதுமாக நம்பலாம். அவர் நம்மை போஷிக்கிற தேவனாக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே வழிநடந்த போது உணவுக்காக கர்த்தரை நோக்கி ஓலமிட்டார்கள். கர்த்தர் தேவதூதர்களின் உணவான மன்னாவை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். ஆம், விடியற்கால நேரத்தில் போய் மன்னாவை பொறுக்கி பணியாரங்களாக அருமையாக அவர்கள் சுடுவார்கள். அது அவர்களுக்கு திருப்திகரமாக இருந்தது. பின்னர் இறைச்சியை கேட்டார்கள். கர்த்தர் காடையை அனுப்பி அவர்களை திருப்தி செய்தார். இப்படியாய் யாருமே உணவு கொடுக்க முடியாத இடத்துல கூட வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு உணவை, இறைச்சியை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் இன்று உங்களையும் என்னையும் கண்ணோக்குகிறார். நமக்கு தேவையான உணவை தேவையான நேரத்தில் தந்து நம்மை ஆசீர்வதிப்பதாக வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருடைய வசனத்தை முழுவதுமாய் நாம் நம்புவோம், விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். கன்மலையின் தேனினால் எங்களை திருப்தியாக்குகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தூய்மை பணியாளர் தான் கண்டெடுத்த 45 பவுன் நகையை போலீசிடம் ஒப்படைத்து உண்மையோடு காணப்பட்டதற்காக, நகையை தொலைத்த மக்கள் கையில் அது கிடைத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட மக்கள் எல்லா துறைகளிலும் காணப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டுவீராக. கிடைக்கிற வருமானத்திற்குள் சிக்கனமாய் குடும்பத்தை நடத்த, உண்மையாக நேர்மையாக காணப்பட, லஞ்சம் பரிதானம் போன்றவற்றில் தங்கள் மனதை கொடுத்து விடாதபடி, துணிகரமாய் பாவம் செய்து விடாதபடி, பரிசுத்தமாய் தங்கள் சரீரத்தை காத்துக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். உண்மையானவர்கள் எல்லா துறைகளிலும் எழும்ப கிருபை செய்யும். யோசேப்பை போல உண்மையானவர்களாக, மோசேயை போல உண்மையானவர்களாக, தானியேலை போல உண்மை உள்ளவர்களாக அநேகரை நீர் மாற்றப்போகிற தயவிற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, பரிசுத்தமாய் தங்கள் சரீரத்தை கறைப்படுத்தாதபடி கிறிஸ்துவுக்குள் தங்களை காத்துக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டீர், நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.